அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா Jayachandran Textiles சுடிதார்ஸ் கலெக்ஷன்ஸ், குர்த்தி கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். கிட்ஸ் வியர் கலெக்ஷன்ஸும் பார்க்க போகிறோம். ஸோ இந்த குர்த்தி பார்த்தீங்கன்னா டூ டபுள் நைனுக்கு வருது. ஸோ இது ஒரே பேட்டர்ன் தான், நிறைய கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா உமன் டிஷர்ட்லாம் சிக்ஸ்டி எயிட் ருபீஸ்லேருந்தே ஸ்டார்டிங் ரேட்டில் இருக்குது. ஸோ நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. பட் டேமேஜ் ஏதாவது இருக்கான்னு நீங்கள் செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கோங்க. ஸோ ஷார்ட் டாப்ஸ் எல்லாமே இங்கே அவைலபிளாக இருக்குது. ஸோ எல்லாமே நைன்ட்டி எயிட் ருபீஸ்லேருந்து இருக்க கலெக்ஷன்ஸ் எல்லாமே. நம்ம சைஸ் மட்டும் தேடி பார்த்து எடுத்துக்கணும், ஏன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது இதில். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ்லாம் டி நகரில் இருக்க Jayachandran Textiles கிரவுண்ட் ஃப்ளோரில் தான் இருக்குது. ஸோ அது என்ன ப்ரைஸுன்னு அதிலே டேக்லேயே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஷார்ட் குர்த்தி தான் செவன்ட்டி பர்சன்டேஜ் ஆஃபரில் கொடுக்குறாங்க. இந்த ட்ரெஸ் எல்லாமே பாக்ஸில் கொட்டி போட்டு வச்சுருக்காங்க. ஸோ நம்ம சைஸ் பார்த்து தேடி எடுத்துக்கலாம். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஷார்ட் டாப்ஸ் தான். இதெல்லாம் தொண்ணூற்றி எட்டு ரூபாலேருந்து ஸ்டார்டிங் ரேட் இருக்குது. செவன்ட்டி பர்சன்டேஜ் ஆஃபரில், ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃபரில் இருக்குது. இது எல்லாமே ஷார்ட் டாப் தான். நிறைய ஷார்ட் டாப் இங்கே அவைலபிளாக இருக்குது. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா லாங் டாப் தான். ஸோ இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒன் நைன்ட்டி கிட்ட வருது. ஸோ இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஃபுல் கை, ஆஃப் கை அந்த மாதிரி மாடல்லையுமே இருக்குது. எல்லாம் நல்லா காட்டன் கிளாத் தான். சிலது வந்துட்டு ஸ்லீவ்லெஸ் இல்லாமல் இருக்கும். ஸோ ஸ்லீவ் வந்துட்டு உள்ளே அட்டாச் பண்ணி இருக்காங்க. ஸோ நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஸோ இதெல்லாமே ஷார்ட் டாப் தான். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா செட்டாகவே வரும். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா நம்பவே மாட்டீங்க. இதோட ஒரிஜினல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட். பட் ஆடி ஆஃபரில் வந்துட்டு நூற்றி தொண்ணூற்றி எட்டு ரூபாய்க்கு கொடுத்துட்றாங்க. So pant, shawl, top, so இது மூணுமே சேர்த்து ஒன் நைன்ட்டி எயிட் ருபீஸ் தான். இதுலேயுமே எல்லா சைஸஸ்லேயுமே அவைலபிள் இருக்குது. நம்ம தேடி பார்த்து எடுத்துக்கலாம். இது நம்மளுக்கு செட்டாகவே இந்த ரேட்டில் வரும்போது ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸ் தான் இது. ஸோ இதில் வந்துட்டு எல்லா கலர்ஸ்லேயுமே அவைலபிள் இருக்குது. ஸோ எல்லா சைஸுமே இருக்குது. நம்ம தான் கொஞ்சம் தேடி பார்த்து எடுத்துக்கணும். இந்த லாங் டாப்லாம் பார்த்தீங்கன்னா இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒன் டபுள் நைன் தான். நல்லா லாங் குர்த்தியாகவே இருந்தது. ஸோ கழுத்துக்கிட்ட வந்து பேட்ச் ஒர்க் வச்சுருந்தாங்க. ஸோ இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒன் டபுள் நைன் தான். ஸ்லீவ்லெஸ் இல்லாமல் இருந்தால் ஸ்லீவ் வந்து உள்ளே இருக்குது. ஸோ இதெல்லாமே ஃபீடிங் குர்த்தியுமே இங்கே அவைலபிளாக இருக்குது. ஸோ சேம் அதே ரேட் தான் ஒன் டபுள் நைனுக்கே இருக்குது. ஸோ இதெல்லாமே பேஸ்கெட்டில் போட்டு வச்சுருக்காங்க. இந்த குர்த்தி கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஒர்த்து, நல்ல ஃபேப்ரிக்கிலேயே இருக்குது. ஸோ நிறைய ஒர்க் வச்ச மாதிரி இருக்கிறது எல்லாமே ஒரு த்ரீ ஹண்ட்ரட் ரேஞ்ச் கிட்ட வருது ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃபரில். இந்த டாப்ஸ்லாம் பார்த்திங்கன்னா இது த்ரீ ஹண்ட்ரட் கிட்ட வருது. இதுலேயுமே எல்லா சைஸஸ் எல்லா கலர்ஸ்லேயுமே அவைலபிளாக இருக்குது.
இந்த குர்த்திஸ்லாம் நல்ல ஒரு ஒர்த்தாக இருக்கிறதுனால நல்ல ஒரு குவாலிட்டிலேயே இருக்குது. ஸோ இதெல்லாம் நம்ம காலேஜ் வியர்ஸ்க்கோ இல்லை ஆஃபீஸ்க்கோ இல்லை வீட்டு யூஸ்க்குமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அந்தளவுக்கு நல்ல ஒரு குவாலிட்டியாகவே இருந்தது. ஸோ இந்த குர்த்தி எல்லாமே எந்த ஒரு டேமேஜுமே இல்லை, நல்ல ஒரு ஒர்த்து தான். ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா பலோசா ஃபேண்ட்டு சிக்ஸ்டி எயிட்டி ருபீஸ்லேருந்து நைன்ட்டி எயிட் ருபீஸ் வரைக்கும் இருந்தது. ஸோ இது ஒரு காட்டன் கிளாத் தான். ரொம்ப குவாலிட்டியாலாம் இருக்குதுன்னு சொல்ல முடியாது. ஓகே, நார்மலாக இருக்குது, அந்த அளவுக்கு குவாலிட்டியில் தான் இருந்தது. இதுவுமே எல்லா மாடல்ஸ்லேயுமே எல்லா கலர்ஸ்லேயுமே அவைலபிளாக இருந்தது. குவாலிட்டி அந்த அளவுக்கு ஓகேன்னு தான் சொல்ல முடியும். ஸோ இது பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தி ஒம்பது ரூபா பலோசா. இது நான் ஒரு நல்ல ஒரு குவாலிட்டிலேயே இருந்தது. கலர்ஸ்லாம் கம்மியாக தான் இருந்தது, ஆனால் குவாலிட்டி ரொம்ப நல்லாவே இருந்தது. ஸோ இது பார்த்திங்கன்னா நூற்றி இருபத்தி ஒம்பது ரூபாய். இதில் நிறைய கலர் வெரைட்டிஸ் இருந்தது. ஸோ இதுவுமே நல்ல குவாலிட்டியில் தான் இருந்தது, நல்ல ஒர்த்து தான் இதுவுமே. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இதெல்லாம் கிட்ஸு ட்ரெஸ்ஸு தான். ஏகப்பட்ட கலெக்ஷன் குமிச்சி வச்சுருந்தாங்க. இது ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸில் இருக்கிற ட்ரெஸ்ஸஸ் தான். ரொம்ப ஒர்த்துனே சொல்லுவேன். கண்டிப்பாக நீங்கள் இந்த செக்ஷன் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இது தேர்ட் ஃப்ளோரில் தான் இருக்குது, சாரி செகண்ட் ஃப்ளோரில் தான் இருக்குது. ஸோ இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸோட ரேட் வந்துட்டு டூ ஹண்ட்ரட் த்ரீ ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சில் தான் இருக்குது. ஸோ இந்த கவுன் பார்த்தீங்கன்னா இதோட ரேட் பார்த்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் கிட்ட தான் வருது. நல்ல ஒர்க் வச்ச கிராண்டான சுடிதார்ஸ் எல்லாமே இங்கே அவைலபிளாக இருக்குது கிட்ஸுக்கு. ஸோ இதில் வந்துட்டு ரெண்டு வயசு குழந்தையில இருந்து பத்து வயசு பன்னெண்டு வயசு இருக்கிற குழந்தைங்களுக்கு வரைக்குமே இங்கே ட்ரெஸ்ஸஸ்லாம் அவைலபிளாக இருக்குது. குழந்தைங்களோட சல்வார் பார்த்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் ஃபோர் ஹண்ட்ரட் ரேஞ்சில் இருக்குது. ஸோ ஃப்ராக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி எட்டு ரூபாலேருந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் வரைக்கும் அந்த ரேஞ்சிலேயே இருக்குது. ஸோ இப்போ நான் காமிக்கிறது எல்லாமே த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் தான். இந்த க்ரீன் கலர் பார்த்தீங்கன்னா இது டூ ஹண்ட்ரட் ருபீஸ் தான். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் வருது. எல்லா சைஸஸ்லையுமே அவைலபிள் இருக்குது. அவங்க போட்டதுமே நிறைய பேர் பர்ச்சேஸ் பண்ணி எடுத்துடுறாங்க. ஸோ அந்த அளவுக்கு நல்ல ஒரு குவாலிட்டியிலேயே இருக்குது, எந்த ஒரு டேமேஜுமே இல்லை. இதெல்லாம் உண்மையிலே ஒர்த்தபிள் தான். ஸோ இதெல்லாம் நம்ம வெளியே வாங்க போனால் இல்லை நார்மல் டைமில் வாங்க போனாலே ரேட் அதிகமாக இருக்கும். ஸோ இதெல்லாமே ஒரு ஃபங்க்ஷன்ஸுக்கு பார்ட்டிஸ்க்கெலாம் வியர் பண்ணுற மாதிரி ட்ரெஸ்ஸஸ் தான் இதெல்லாமே. ஃபெஸ்டிவலுக்கு வியர் பண்ணுற மாதிரி ட்ரெஸ்லாம் இது. ஸோ ஃப்ராக்ஸுமே இருக்குது, சல்வார் டைப்புமே இங்கே அவைலபிளாக இருக்குது. கண்டிப்பாக இந்த ஃப்ளோர் நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள். கிட்ஸுக்கு ரொம்ப அழகாக இருக்கும் இந்த ட்ரெஸ் போட்டால். ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் குமிச்சு வச்சுருக்காங்க. அவங்க போட போட காலி ஆகிட்டே இருக்குது. So three hundred four hundred அந்த ரேஞ்சில் தான் இருக்குது இந்த ஃப்ராக்ஸு சல்வார்லாம். இந்த ஃப்ராக் பார்த்தீங்கன்னா இதோட ரேட் வந்து த்ரீ ஹண்ட்ரட் கிட்ட வருது. ஸோ இந்த க்ரீன் கலர் ஃப்ராக் பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் கிட்ட வருது.
உண்மையிலே இது ஒர்த்து தான். டெய்லியும் கலெக்ஷன்ஸ் இவங்க குமிச்சு போட்டுட்ருக்காங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் பாவாடை சட்டை மாதிரி அப்படியே செட்டாகவே வந்துடுது. ஸோ இதுவுமே த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் தான் வருது. ஓல்டு கலெக்ஷன்ஸ்லாம் இல்லாமல் எல்லாமே நியூ கலெக்ஷன்ஸ், எல்லாமே ஃப்ரெஷ் பீஸ் தான் இது எல்லாமே. ஸோ இந்த சல்வார்லாம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு வயசு குழந்த போடுற அளவுக்கே நல்லா பெரிய ஹைட்டாகவே இருக்குது. ரொம்ப ஒர்த்து தான் நான் சொல்லுவேன். எல்லாமே நியூ மாடல் கலெக்ஷன்ஸ் தான். நல்ல ஒரு ப்ரீமியமான குவாலிட்டிலேயே இருந்தது. இந்த கவுன்ஸு, ஃப்ராக்ஸு, சல்வார் கமீஸ் எல்லாமே எல்லாமே நல்ல ஸ்டோன் ஒர்க்லாம் வச்சு தான் இருந்தது. கலெக்ஷன்ஸ் எல்லாம் மிஸ் பண்ணாமல் போய் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் குட்டீஸ் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு இந்த மாதிரி கிராண்டான ட்ரெஸ்லாம் நீங்கள் வாங்கலாம், ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸ்லேயுமே. ஒர்க் கம்மியாக இருக்கிறதெல்லாம் டூ ஹண்ட்ரட் ரேஞ்சுக்கு தராங்க. ஸோ கொஞ்சம் ஒர்க் வச்சதெல்லாம் த்ரீ ஹண்ட்ரட் ஃபோர் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சுக்கே தராங்க. இதில் எந்த ப்ராடக்ட்டுமே டேமேஜ் இல்லை. ஒன்ஸ் நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டே வாங்கிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நிறைய நியூ மாடல்ஸ் கலெக்ஷன்ஸ் தான் இருக்குது. குழந்தைங்களுக்குலாம் ட்ரெஸ் எல்லாம் பார்க்கவே ரொம்ப அவ்வளோ அழகாக இருந்தது. இது குழந்தைங்களோட ரெடிமேட் ட்ரெஸ்ஸஸ் தான் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃபரில் இருக்குது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஃப்ராக்கு, வெஸ்டர்ன் டைப்பு, பாவாடை சட்டை, ஸோ இதெல்லாமே வருது. ஸோ இந்த பாவாடை சட்டைலாம் பார்த்தீங்கன்னா உண்மையிலே வர்த்தபிள் தான். இதோட ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒன் டபுள் நைனில் இருக்குது, ஒன் டுவெண்ட்டி எயிட்டில் இருக்குது, ஒன் ஃபிஃப்டியில் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ரேஞ்சில் தான் இருக்குது. ஸோ இது வந்துட்டு எல்லா சைஸஸ்லேயுமே அவைலபிளாக இருக்குது. அவங்க எடுத்துகிட்டு வந்து போட்டுருவாங்க. நம்மளுக்கு எது தேவையோ பார்த்து எடுத்துக்கணும். ஆனால் இந்த ட்ரெஸ் எடுத்துக்கிறதுக்குள்ளே அடித்து பிடிச்சி ஒரு வழி ஆக்கிடுறாங்க. இந்த கலெக்ஷன்ஸ்லாம் ஒன் ஹவருக்கு ஒரு தடவை போட்டுட்ருக்காங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ க்ரௌடு இருக்குது இந்த ட்ரெஸ் மட்டும் வாங்குறதுக்கு. எல்லாம் அடித்து பிடிச்சி தேடி கீடி எடுக்கிறாங்க. உண்மையிலே இந்த ட்ரெஸ்ஸெல்லாம் நல்ல ஒர்த்து தான். இந்த ஃப்ராக்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தைங்களுக்கான ஃப்ராக்கு. ஜீரோ சைஸ்லேருந்து ரெண்டு வயசு வரைக்குமே இந்த ஃப்ராக்ஸ் இங்கே அவைலபிளாக இருக்குது. ஸோ இதோட ரேட் பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தி எட்டு ரூபா தான். ரொம்ப ஒர்த்து, நல்ல ஒரு குவாலிட்டிலே இருந்தது. இந்த ஃப்ராக் கலெக்ஷன்ஸுமே நிறையா பாக்ஸில் குமிச்சு போட்டு வச்சுருந்தாங்க. மேக்ஸிமம் டூ ஹண்ட்ரட் ரேட்குள்ளேயே தான் இருக்குது இந்த ஃப்ராக் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. நல்ல ஒரு குவாலிட்டியில் இருக்குது. யாருக்காவது குழந்த பிறந்திருக்கு நீங்கள் கிஃப்ட் பண்ணனாலுமே தாராளமாக பண்ணலாம். அந்தளவுக்கு நல்ல ஒரு குவாலிட்டிலேயே இருக்குது. இந்த ட்ரெஸ்ஸுமே செகண்ட் ஃப்ளோரில் தான் இருக்குது. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மெட்டீரியல் சுடிதார் தான். ஐநூற்றி எண்பது ரூபா வருது இதோட ரேட்டு. இது buy one get one free ஆஃபரில் இருக்குது. ஸோ இது பார்த்திங்கன்னா ஆஃப் ஹேண்ட் கிட்ட தான் வரும், ஃபுல் ஹேண்ட் வராது. இந்த மெட்டீரியல் சுடிதாரில் பார்த்தீங்கன்னா சமிக்கி டிசைன் கொடுத்துருக்காங்க, எம்ப்ராய்டரி டிசைன் கொடுத்துருக்காங்க. So buy one get one free ஆஃபரில் நம்ம எடுத்துக்கலாம். நிறைய கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. இந்த க சுடிதார் கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபோர்த்து ஃப்ளோரில் தான் இருக்குது. இந்த வீடியோ ஈவினிங் டைமில் ஷூட் பண்ணுறதுனால நிறைய கலெக்ஷன்ஸ் காலையிலேயே காலியாகிடுச்சு. ஸோ நீ மார்னிங் டைம் போனீங்கன்னா கண்டிப்பாக நிறைய புது புது கலெக்ஷன்ஸ்லாம் இருக்கும். நல்ல லைட் கலர்ஸ்லேருந்து டார்க் கலர்ஸ் வரைக்குமே இருக்குது.
இதெல்லாமே பார்த்திங்கன்னா ஆரி ஒர்க் ப்ளவுஸ் தான். இதில் ப்ளவுஸில் கலெக்ஷன்ஸ் கொஞ்சம் தான் இருக்குது. ஸோ ஸ்டாக் இல்லை, காலி ஆயிடுச்சுன்னு சொன்னாங்க. இதோட ரேட் பார்த்திங்கன்னா இரநூத்தி தொண்ணூற்றி எட்டு ரூபா. ஸோ இது போட போட ஸ்டாக் காலி ஆகிட்டே இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. கலெக்ஷன்ஸ் இதெல்லாம் கம்மியாக தான் இருந்தது. ஈவினிங் டைம் போனனால கலெக்ஷன்ஸ் இவ்வளோ தான் இருந்தது. ஸோ நீங்கள் மார்னிங் டைம் போனீங்கன்னா கலெக்ஷன்ஸ் கொஞ்சம் நிறையாவே இருக்கும், நீங்கள் பார்த்து எடுக்கலாம். ஸோ இது பார்த்திங்கன்னா பனியன் கிளாத் தான். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா நாற்பத்தி எட்டு ரூபா தான் வருது. இதுலேயுமே எல்லா கலருமே அவைலபிளாக இருக்குதுன்னு சொன்னாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஆரி ஒர்க் ப்ளவுஸ் மெட்டீரியல் தான். ஸோ இதோட ரேட் பார்த்திங்கன்னா நூற்றி தொண்ணூற்றி எட்டு ரூபா. ஸோ நான் போனப்போ கலெக்ஷன்ஸ் இவ்வளோ தான் இருந்தது. ஸோ எல்லாமே காலி ஆயிடுச்சுன்னு சொன்னாங்க. நல்ல ஒரு ஃபேப்ரிக்லேயே இருந்தது. ஸோ ஹேண்ட்ஸுக்கெல்லாம் ஹேண்ட்ஸுக்கு நெக்குக்கெல்லாமே வந்திருந்தது. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.